சாந்தி 8%ல இருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காங்க சார். அதாவது என்னன்னா அவங்க வந்து ப்ராப்பராக கவர்மெண்ட்ல நான் இதை பற்றி நான் இன்ஃபார்ம் பண்ணணுமா, அவங்க டிபார்ட்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவங்கள ப்ரமோட் பண்ணணும் இல்லையா அந்த ஜாப். அவங்களுக்கு நிறைய கம்யூனிகேஷன் இருக்கு, ஸ்டாஃபும் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் வளர்ச்சி துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில. ஆக்சுவலி அவங்க என்னோட சிஸ்டர் தான். ஸோ அதனால இந்த கொஸ்டின் வந்து உங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணாக்கா அவங்களுக்கு, இல்லாட்டி அவங்களோட இயக்குனர் இருக்காங்களே அவங்களுக்கு மேலதிகாரி, அவங்க கிட்ட இதை பத்தி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் ஜெனுவனா பண்ணணும்னு விரும்புறேன். அப்பதான், ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆனாக்கா பென்ஷன் ஸ்கீம் கிடையாது இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. நான் இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணேன், இன்னும் 3-4 வருஷத்துல ரிட்டையர் ஆக போறாங்க. 3-4 வருஷத்துல நான் வந்து என் கூட ஒர்க் பண்ற எல்லாருக்கும் நான் இதை ப்ரொமோட் பண்ண விரும்புறேன். ஸோ இது கவர்மெண்ட்ல என்னோட மேலதிகாரிகிட்ட இன்ஃபார்ம் பண்ணணுமா, இல்லை இது பண்ணலாமா, இது அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு, ஏன்னா ஜெனுவனா இருக்க விரும்புறாங்க. அதுக்காக உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்டிருக்கேன் ப்ரோ.
ஓகேங்க மேடம். இது வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. அவரும் இந்த மீட்டிங் பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்றது இந்த மீட்டிங் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா நாளைக்கு உங்கள் டீமில் உங்களுக்கு கீழே கூட இந்த மாதிரி யாராவது வந்து கேட்கலாம். அவங்க அந்த மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு, நிறைய விதமான வேலைகள் இருக்கு. இப்போ ஒரு ஜாப்ல நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு எம்என்சி கம்பெனி அப்படின்னா, அந்த எம்என்சி கம்பெனியில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஜாயின் பண்ணும்போது நம்ம நிறைய பேப்பர்ஸில் வந்து சைன் பண்ணுவோம். அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கும்போது, இல்லை வந்து நம்ம டேட் ஆஃப் ஜாயினிங் அப்போ வந்து நிறைய லெட்டர்ஸில் வந்து சைன் பண்ணுவோம். அதில் வந்து நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் இங்கே வந்து 8 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். இங்கே வந்து ஒரு வேலையில் இருக்கும்போது இன்னொரு கம்பெனியில் இதே மாதிரி எங்களோட இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட் டீட்டெயில்ஸை வேற யாருக்கும் சொல்லக்கூடாது. நீங்கள் வேற இந்த மாதிரி இங்கேருந்து கிளைண்ட்டை எடுத்து நீங்கள் ஓனாக வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துறையிலையுமே ஒவ்வொன்றும் மாறுபடும். இப்போ வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒரு சிலதெல்லாம் ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்சியல் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னே மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, உங்களை பற்றி யாருக்கும் அப்படின்லாம் நிறைய வந்து இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது பாலிசிஸ் இருக்கா அப்படின்னு ஜஸ்ட் டபுள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வந்து ஒரு வருமானம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூடுதலா இன்னொரு வருமானமே பண்ணவே கூடாது அப்படின்லாம் எந்த துறையிலையும் யாருமே கண்டிஷன் போடவே முடியாது. அப்படிலாம் வந்து போட மாட்டாங்க. ரொம்ப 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 வந்து ஹைலி வந்து செக்யூர்டு, ஒரு சில ரொம்ப ஹை சென்சிட்டிவ் ஜாப்ல மட்டும்தான் அது மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்க தாராளமாக பண்ணலாம். உங்களோட சீனியர்கிட்ட இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு பார்ட் டைமாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து அடிஷ்னல் இன்கம்காக இன்னொரு இடத்துல வந்து நம்ம வேலை செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு பேன் கார்டு வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் போட்டீங்க அப்படின்னா அந்த பேன் கார்டில் எங்கெங்கெல்லாம் இருந்து வந்து டிடிஎஸ் பிடிக்கிறாங்க, உங்கள் கம்பெனியில் பிடிக்கலாம், நீங்கள் வேற ஒரு ஜாப் பண்ணலாம், வேற ஒரு பார்ட் டைம் ஒர்க் பண்ணலாம், அங்கே டிடிஎஸ் பிடிச்சி உங்களோட பேன் கார்டில் வந்து என்ட்ரி போடுவாங்க, ஆன்லைனில் அவங்களே என்ட்ரி போட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பேன் கார்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மல்டிபிள் சோர்ஸ்ல இருந்து வந்து இன்கம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து டிடிஎஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பெரிய ஒரு பிரச்சனைலாம் கிடையாது, பண்ணக்கூடாதுன்னுலாம் கிடையாது. என்ன என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நீங்க பண்ணும்போது வெஸ்டேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றீங்க, அங்க வந்து நீங்க வெஸ்டேஜ் பண்ணிட்டு இருக்கிறனால தான் இந்த வேலை சரியா பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து உங்களை வந்து கார்னர் பண்ணலாம், இல்லை குறை சொல்லலாம். இல்லைன்னா வந்து நீங்க இதை பண்ணிட்டு இருக்கிறனால வந்து உங்களை வந்து தேவையில்லாம கார்னர் பண்ணலாம். ஏதாவது வந்து அங்க வந்து ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து இருக்குமே தவிர மற்றபடி வந்து நீங்க வேலை இன்னும் வெஸ்டேஜில் நீங்க சேர்ந்ததுனால உங்களை வந்து ஃபயர் பண்றேன், அதாவது உங்களை வேலையை விட்டு நான் தூக்குறேன் அப்படின்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து இருக்கிறதுக்கு நிறைய 90%, 99% வந்து வாய்ப்பு கம்மி. இந்த வெஸ்டேஜில் சேர்ந்ததுனால உங்களை வந்து நீங்கள் வந்து வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல சொல்ல வாய்ப்பே இல்லை. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா வந்து உங்களுக்குலாம் வந்து அந்த வேலையில் இருக்கிறவங்க, அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் துறையில் உங்களை சுற்றி உங்கள் டிபார்ட்மெண்ட்ல எத்தனை பேர் வந்து வேற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறனால வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க, இல்லை பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படிலாம் இல்லையா? எல்லாருமே ஏதாவது ஒரு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் வந்து 10க்கு 10 ரூம்ல வந்து ஒரு கடை வாடகைக்கு விட்டுருக்கேன், இல்லை வந்து நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன், இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கேன், இல்லை வந்து நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், சைட் பை சைட் நான் பண்ணிட்டு இருக்கேன், அதில் ஒரு இன்கம் வருது, அது மாதிரி தான் சைட் பை சைட் நான் வெஸ்டேஜ் பண்றேன், ஃப்ரீயா இருக்கும்போது நான் பண்றேன், அப்படிதானே தவிர இதனால எந்த பிரச்சனையுமே வரப்போறதே கிடையாது. உங்களால வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியல, நான் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, இதுலயும் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறத உங்களால மேனேஜ் பண்ண முடியும். நீங்க வந்து அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிக்குவீங்கன்னா அதுக்கெல்லாம் பயந்தா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணாதான் முன்னேற முடியும். அந்த மாதிரி வந்து இல்லை உங்க பேர்ல பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது உங்க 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 வேலையில இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், உங்க பேர்ல போட்ட ஐடியா அப்படியே உங்க ஒய்ஃப் பேர்ல மாத்திக்கலாம். உங்க ஒய்ஃப் பேர்ல மாத்திக்கிட்டு நீங்களே வேலை செய்யலாம். நீங்க வேலை செய்யலாம். உங்க ஒய்ஃபோட பேங்க் அக்கௌண்ட்ல மணி வந்துட போது, அவங்க அக்கௌண்ட்ல வந்தா என்ன, உங்க அக்கௌண்ட்ல வந்தா என்ன, நீங்க தான் எடுத்து செலவு பண்ண போறீங்க. அவங்க பேர்ல இருக்கும், நீங்க தான் வேலை செய்ய போறீங்க, நீங்க தான் எல்லாம் பண்ண போறீங்க, ட்ரைனிங் வர போறீங்க, எல்லாமே பண்ண போறீங்க. அவங்க பேர்ல இருக்கும், அவங்க பண்றாங்க பண்ணல, நீங்க பண்ண போறீங்க. அது மாதிரி எத்தனை பேர் பண்றாங்க. ஓகேங்களா? அதான் இப்ப ஒரு சிலர் வந்து இன்கம் டேக்ஸ்க்காக, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பழைய இன்கம் டேக்ஸ் இப்போ இந்த மந்த்ல இருந்து தான் வந்து புது ஸ்லாப் வந்து ஆரம்பிக்குது. போன ஃபினான்சியல் இயர் வரைக்கும் 2024-25 வரைக்கும் ஒரு 7.5 லட்ச ரூபா தான் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அதுக்குள்ள 7.5 லட்ச ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறவங்களுக்கு ஜீரோ டிடிஎஸ், இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை. இப்போ ஆல்ரெடி வந்து நான் ஒரு ஜாப்ல இருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வந்து பர் ஆனம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். மாசம் ஆனால் வந்து 50,000 60,000 மாசம் சம்பாதிக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து என்னோட ஸ்லாப் வந்து ஓவர்டேக் ஆயிடுச்சு. இப்போ வெஸ்டேஜ்லேயும் சம்பாரிச்சுன்னா அப்புறம் எனக்கு ஓவராலாக என்னோட இந்த ஃபினான்சியல் இயரோட இன்கம் வந்து இன்னும் அதிகமாகும். இப்போ அதனால வந்து நான் என்ன பண்றேன், எனக்கு நான் ஒரு ஆக்டிவ் ஜாப்ல இருக்கேன். இப்போ இந்த ஐடியை வந்து ஒய்ஃப் பேர்ல போட்டு அவங்களுக்கு அவங்க பேர்ல வேலை செஞ்சா அவங்களுக்கு ஜீரோ இன்கம், அவங்களுக்கு இன்கம் எதுவும் வரதில்ல. அவங்க பேர்ல வந்து ஒரு 7.5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால வந்து வேலைக்கு போறவங்க அவங்க ஒய்ஃப் பேர்ல போடுவாங்க. இதுதான் காரணமே தவிர வேற எதுவுமே. அதுவும் இந்த ஃபினான்சியல் இயர்ல இருந்து 12 லேக்ஸா மாத்திட்டாங்க. 40 கிட்டத்தட்ட 35-40% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 7.5 லட்சமா இருந்து 7.75 லட்சமா இருந்தது இப்போ 12.75 லட்சமா வந்து அந்த ஸ்லாப் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 12.75 லட்சத்துக்கு மேல உங்களோட இன்கம் வந்துச்சுன்னா தான் நீங்க இன்கம் டேக்ஸ் பே பண்ணணும். வெஸ்டேஜ் இன்கம் உங்களோட வேற ஏதாவது ஆக்டிவ் இன்கம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது ரெண்டையும் கிளப் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு வருமா, எப்படியும் நம்மளாம் தாண்டிடுவோம். ஏன்னா 1 லட்ச ரூபா 2 லட்சம் 3 லட்சம் அதிகமாக தான் போகுது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணலாம், இது மீதி பண்ணலாம். அது அந்த மாதிரி கேசஸ்ல மட்டும்தான் வந்து ஒய்ஃப் பேர்ல மாத்துறதோ இல்லை வந்து அந்த அந்த மாதிரி கேசஸ்ல தான் வேலையில இருக்க நான் என்ன பண்றதுன்னு என்கிட்ட வந்து டவுட் கேட்பாங்க. அதை தவிர இது வரைக்குங்க நான் வெஸ்டேஜ்ல நான் இப்போ இந்த 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகி நான் போயிட்டு இருக்கேன். இந்த 5 வருஷத்துல ஒருத்தருமே வந்து நான் வெஸ்டேஜ் நான் ஒரு வேலையில இருந்தேங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தேன், வெஸ்டேஜ் வந்து நான் பண்ணதுனால என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னு ஒருத்தர் கூட இது வரைக்கும் என்கிட்ட சொல்லல. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்காங்க.
கண்டிப்பா.
ரயில்வேல இருக்காங்க, மிலிட்ரியில இருக்காங்க, இன்னும் எத்தனையோ துறைகள்ல நம்ம டீம்ல வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க வெஸ்டேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னோட நாலேஜ்க்கு வரல, என்னோட வேலை வந்து போயிருச்சு, இல்லை என்னோட வேலை வந்து போயிரும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லல. அவங்க சேஃபர் சைடுக்கு ஆல்ரெடி ஒரு வரும் அதுக்காக வந்து ஒய்ஃப் பேர்ல மாத்திக்கிறாங்க. அந்த மாதிரி இதுதான் விஷயம், வேற எதுவும் கிடையாது.